வியாபாரம் செய்யக்கூடிய இடத்திலும் சரி, வீட்டிலும் சரி, சில சமயங்களில் எதிர்பாராத சூழ்நிலையில் கடுமையான பணத்தட்டுப்பாடு வந்துவிடும். ஏதாவது ஒரு சூழ்நிலை, கையில் பணம் இல்லை, ஏதோ ஒரு வகையில் பணம், சொத்து, நகை நஷ்டமாகிவிட்டது. இந்த பணத்தட்டுப்பாட்டிலிருந்து நாங்கள் தப்பிக்க வேண்டும், அதிலும் உடனடியாக இதற்கு எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்பவர்கள் இன்றைய வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். பணத்தட்டுப்பாட்டில் இருந்து உங்களை உடனடியாக மீட்டு தரக்கூடிய எளிய தாந்திரிகம் சொல்லும் ஒரு ஆன்மீக பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஒரு வெள்ளிக்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை இப்படிப்பட்ட கிழமைகளில் இந்த பரிகாரத்தை செய்யலாம். முதலில் காலையிலிருந்து சுத்தபத்தமாக குளித்து விட வேண்டும். ராகு காலம், யமகண்டம் இல்லாத நேரமாக தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். குலதெய்வத்தை மனதார நினைத்து வீட்டில் விளக்கேற்றி வைக்க வேண்டும். இதுவே உங்கள் வியாபார ஸ்தலம், தொழிற்சாலை, அலுவலகம் இதுபோல இடத்தில் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும் என்றால் அந்த இடத்தில் பூஜை செய்யும் பூஜை அலமாரியில் ஒரு விளக்கு ஏற்றி வைத்து விடுங்கள். இதுதான் முதல் விஷயம். குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும். அதற்கு தான் இந்த விளக்கு. இதற்கு முதலாவதாக சிவப்பு நிற துணியில் செப்பு காசு அல்லது வெள்ளிக்காசு இந்த இரண்டில் ஏதாவது ஒரு காசை அதில் வைத்து முடிச்சு போட்டு முடிந்து வைத்து கொள்ளுங்கள். அதற்கு அடுத்தாற்போல ஒரு மண்பானையை எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த மண்பானைக்குள் இந்த நீங்கள் முடித்து வைத்திருந்த அந்த முடிச்சை வைத்துவிட வேண்டும். சிவப்பு நிற துணியில் முடிந்து வைத்திருந்ததை வைத்துவிட வேண்டும். அந்த மண்பானை முழுவதும் அதன் பிறகு அரிசி மற்றும் கோதுமை இரண்டையும் சம அளவில் எடுத்து மண்பானை நிரம்ப நிரம்ப கொட்டி கொள்ள வேண்டும். இதற்கு மேலே ஒரு மஞ்சள் துணி போட்டு மூடி வைத்து கொள்ளலாம், தவறு கிடையாது. ஆனால் கேரிபேக், பேப்பர், கவர் எதுவும் போட்டு மூடிவிடக்கூடாது. இந்த குடுவையை உள்ளங்கையில் வைத்து கொண்டு எங்களுக்கு இருக்கும் பணத்தடை, பண கஷ்டம் முழுமையாக சீக்கிரமாக எங்களை விட்டு விலக வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து இதை அப்படியே கொண்டு போய் உங்கள் வீட்டின் வடமேற்கு மூலையில் வைத்துவிட வேண்டும். தினமும் விளக்கு ஏற்றும் போது இந்த பானைக்கு ஒரு ஊதுபத்தி மட்டும் காண்பித்தால் போதும். உங்கள் வீட்டில் இருக்கும் கடுமையான பண கஷ்டம், பணத்தடை, பணம் நெருக்கடியானது விலகும் என்பது ஐதீகம். இது எளிமையான ஒரு தாந்திரிக பரிகாரமாகும். உங்களுடைய பண பிரச்சனை தீர்ந்ததும் இந்த பானையை அப்படியே கொண்டு போய் ஓடும் நீரில் போட்டுவிடலாம். நல்லது நினைப்பவர்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். நம்பிக்கையே வாழ்க்கை.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.